ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த உங்களோட Gugan Naveena friends. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறோம்னா முட்டை குழம்பு வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே ஸ்பைசஸ் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூணு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், பூண்டு, இஞ்சி, மிளகு நச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சோம்பு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்டார்ட் ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், மூணு கரண்டி அளவுக்கு. இப்போ எண்ணெய் சூடானதும் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணவா? கடுகு பொரிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ், சோம்பு போடுறோம். அதுக்கப்புறம் பிரியாணி இலை, லவங்கம் அதெல்லாம் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் போடுறோம். இது பொன்னிறமாக வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வதங்கினதும் தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இஞ்சி, பூண்டு, மிளகு நச்சிருக்கல ஃப்ரெண்ட்ஸ், அதை ஒன்றா போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மல்லித்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு. நான் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்ட் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அஞ்சு முட்டை உடைய எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு முட்டையும் எல்லாம் எடுத்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம அடுத்து குழம்புல உப்பு போடுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இந்த அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கல் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை எடுத்து ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கல் சூடானதும் ரெண்டு பக்கட்டும் நல்லா வேக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து இப்போ அடுத்து முட்டை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேங்காய் வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருள் வந்து கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, கசகசா, கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பொட்டுக்கடலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, தேங்காய் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பொன்னிறமாக ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் இப்போ நம்ம அரைச்சி வதக்கி அரைச்சி தேங்காய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா குழம்பு நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு நறுக்கி வச்சுருக்க முட்டையை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் இறக்கி நீங்கள் எல்லாருக்கும் பரிமாறலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டதோட நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூடான சாதத்தில் இந்த முட்டை குழம்பு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியான ரெசிபி வேணும்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.